நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
கந்தப்பன் பிரசாந்த்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
அனர்த்தங்களின் உயிரிழப்புகள் 450ஐ கடந்துள்ளன. கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் 100க்கும் மேற்பட்டோர் காவு கொள்ளப்பட்டுள்ளனர். வெளியிடங்களிலிருந்து 39 தொடருந்துகளை மீண்டும் கொழும்புக்கு கொண்டுவர முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. களனிகங்கையின் நீர்மட்டம் அதியுயர் வெள்ள அபாயத்தில் இருந்து சாதாரண நிலைமைக்கு குறைவடைந்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதியை அதிகரிப்பதற்கான சாத்தியங்கள் குறித்து ரஷ்யா ஆராய்கிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
அடுத்த சில நாட்களில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நாடு முழுவதும் நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இதன்போது பாரிய மழை வீழ்ச்சி பதிவாகாது என்றும், எனவே அது குறித்து பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 450ஐ கடந்துள்ளது. இதற்கமைய கண்டி மாவட்டத்தில் 118 பேர் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 465ஆக உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் 366 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நிலையம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நுவரெலியாவில் 89 பேர் மரணமானதுடன் 73 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளையில் 83 பேர் மரணமாகினர், 28 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகலில் 53 பேர் மரணமாகியுள்ள நிலையில் 27 பேர் காணாமல் போயுள்ளனர். மாத்தளையில் 28 பேர் மரணமாகினர், 2 பேர் காணாமல் போயுள்ளனர். புத்தளத்தில் 27 பேர் மரணமாகினர், 8 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலையில் 22 பேர் பலியானதுடன் 48 பேர் காணாமல் போயுள்ளனர். கம்பஹாவில் 11 பேர் மரணமானதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரத்தில் 7 பேர் மரணமாகியுள்ளனர். கொழும்பில் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். மொனராகலையில் 4 பேர் மரணமாகினர். ஒருவர் காணாமல் போயுள்ளார். அம்பாறை மற்றும் யாழ்ப்பாணத்தில் தலா 3 பேர் மரணமாகினர். மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, பொலனறுவை, மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் தலா 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் முல்லைத்தீவில் மாத்திரம் 4 பேர் காணாமல் போயுள்ளனர். காலி மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் தலா ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 1433 பாதுகாப்பு தங்குமிடங்களில் 61,875 குடும்பங்களைச் சேர்ந்த 2,32,752 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 16,849 குடும்பங்களைச் சேர்ந்த 53,727 பேர் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். இதன்படி பாதிக்கப்பட்டவர்கள் 14 பிரதேச செயலக பிரிவுகளில் அமைக்கப்பட்டுள்ள 59 பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வானிலை சீரான நிலையில் சில பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தவர்கள் மீண்டும் தத்தமது வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய தற்போது 693 குடும்பங்களைச் சேர்ந்த 2215 பேர் மாத்திரமே பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார்.
டிட்வா புயலால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளை தொடர்ந்து கண்டி மாவட்டத்தில் உள்ள கம்பளை பகுதியில் மாத்திரம் பெருந்தொகையானவர்கள் உயிரிழந்ததாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று கண்டி மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், ரவூப் ஹக்கீம், ராசமாணிக்கம் சாணக்கியன், சுஜீவ சேனசிங்க மற்றும் பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உயிரிழப்புகள் குறித்த அறிக்கைகளில் முரண்பாடுகள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் சுட்டிக்காட்டினார். எனினும் அதனை கண்டி மாவட்ட செயலாளர் நிராகரித்துள்ளார். மீட்பு மற்றும் உடலங்களை மீட்கும் பணிகள் இன்னும் நடைபெற்று வருவதால் இவ்வாறான அனர்த்தங்களின் போது உயிரிழப்பு எண்ணிக்கையில் முரண்பாடுகள் ஏற்படுவது பொதுவானது என்பதை மாவட்ட செயலாளர் ஏற்றுக்கொண்டார். அதே நேரம் சேதமடைந்த வீதிகள் காரணமாக தொலைதூர கிராமங்களுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதில் சிரமம் இருப்பதாக எழுப்பப்பட்ட கவலைகள் குறித்தும் அதிகாரிகள் பதிலளித்தனர். அத்துடன் கூடிய விரைவில் போக்குவரத்து வசதிகளை மீளமைப்பதற்கான முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நாட்டில் நிலவிய மழை வீழ்ச்சி குறைவடைந்து வருவதால் களனி கங்கையின் நீர்மட்டம் அதி உயர் வெள்ள அபாயத்திலிருந்து சாதாரண வெள்ள அபாய எச்சரிக்கை வரை குறைவடைந்துள்ளதாக வடிகால் மற்றும் வெள்ள அனர்த்த பிரிவின் பணிப்பாளர் யசோதா தேவரூபன் தெரிவித்தார். எனினும் களனி கங்கையின் அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்தும் அவதானத்துடன் செயற்படுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிய உதவிகள் இன்றும் நாளையும் வழங்கப்படும் என இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். எமது செய்திச் சேவைக்கு வழங்கிய விசேட செவ்வியின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த கோரிக்கையில் 10 தடுப்புடன் கூடிய பாலங்கள், 15 விரைவு மீட்பு படகுகள், 10 தளபாடங்கள், கண்காணிப்பு ட்ரோன்கள், 6 செயற்கைக்கோள் தொலைபேசிகள் மற்றும் 500 நீர் சுத்திகரிப்பான்கள் அடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான அதிகாரம் அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்களுக்கு ஒப்படைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அனர்த்த நிவாரண சேவைகள் மற்றும் அவசர தேவைக்காக 2025ஆம் ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்ட பாதீட்டு மதிப்பீட்டின் மூலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீடுகளுக்கு மேலதிகமாக 550 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவு வழங்குவதற்காக குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கேற்ப இதுவரை ஒரு வாரத்திற்கு வழங்கப்பட்ட 1800 ரூபாய் தொகையை 3600 ரூபாயாகவும் 2100 ரூபாய் தொகையை 10,500 ரூபாய் வரையும் அதிகரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தேவையான அனுமதிகள், வழிகாட்டல்கள் மற்றும் மேலதிக நிதி ஒதுக்கீடுகளை வழங்குவதற்காக திரைசேரி செயலாளருக்கு அதிகாரம் வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
அவசர அனர்த்த நிலைமை காரணமாக 39 தொடருந்துகளை சேவைக்காக மீண்டும் கொழும்புக்கு கொண்டுவர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் அலுவலக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இலங்கை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. அனர்த்தம் ஏற்படுவதற்கு முன்தினம் ரம்புக்கனை, பொல்காவில, குருநாகல், கண்டி, சிலாபம், புத்தளம் மற்றும் கனேவத்த ஆகிய தொடருந்து நிலையங்களுக்கு சென்ற 39 தொடருந்து தொகுதிகளே சிக்குண்டுள்ளன. தொடருந்து பாதைகளுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதால் இவற்றை மீண்டும் கொழும்புக்கு கொண்டு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனால் தற்போதைய பயணிகள் நெரிசலுக்கு ஏற்றவாறு தொடருந்து சேவைகளை முன்னெடுப்பது மிகவும் கடினமான காரியமாக மாறியுள்ளதாக இலங்கை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அஸ்வசும வருடாந்த தகவல் புதுப்பிப்புக்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. நிலவும் அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தகவல் புதுப்பிப்புக்காக இந்த மாதம் 10ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த கால அவகாசம் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 2023ஆம் ஆண்டில் அஸ்வசுமவில் முதல் முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என அஸ்வசும நலன்புரி நன்மைகள் சபை கோரியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதியை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராயவுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்த வாரம் ரஷ்ய ஜனாதிபதி இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இந்த நிலையிலேயே கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் இந்திய பயணம் குறித்து இரு நாடுகளுக்கிடையான உறவு குறித்தும் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கு இடையான உறவு என்பது வெறும் ராஜாங்க ரீதியானது மட்டுமல்ல, இந்த இருதரப்பு உறவு பரஸ்பர புரிதலின் ஆழமான வரலாற்று பின்னணியில் அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டில் இன்றைய தினம் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலையில் சற்று வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி 2000 ரூபாயினால் இருந்த விலை வீழ்ச்சி பதிவானதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய நேற்றைய தினம் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3,42,000 ரூபாய்க்கு விற்பனையாகியிருந்த நிலையில் இன்று 3,40,000 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,12,800 ரூபாயாக இன்று விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,500 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 39,100 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுவதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இங்கிலாந்தின் முன்னாள் கால்பந்து வீரர் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இங்கிலாந்து தேசிய அணிக்காக விளையாடிய அவர் ஸ்டாண்டர்ட் வானூர்தி நிலையத்தில் வைத்து தடுத்து வைக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் சட்ட காரணங்களுக்காக அவரது பெயரை வெளியிட முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக எசெக்ஸ் காவல்துறை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனர்த்தங்களின் உயிரிழப்புகள் 450ஐ கடந்துள்ளன. கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் 100க்கும் மேற்பட்டோர் காவு கொள்ளப்பட்டுள்ளனர். வெளியிடங்களில் இருந்து 39 தொடருந்துகளை மீண்டும் கொழும்புக்கு கொண்டுவர முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. களனி கங்கையின் நீர்மட்டம் அதி உயர் வெள்ள அபாயத்திலிருந்து சாதாரண நிலைமைக்கு குறைவடைந்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதியை அதிகரிப்பதற்கான சாத்தியங்கள் குறித்து ரஷ்யா ஆராய்கிறது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:45க்கு நீங்கள் கேட்கலாம்.